வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களை பொறுத்தவரையில் ஒரு அற்புதமான ஆண்டு தான். மே 14ஆம் தேதி வரை குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். சனி பகவான் மார்ச் 29 வரை அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டங்கிறது ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. இந்த காலகட்டங்களில் எடுக்கிற முடிவுகளை தெளிவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாகவே வெற்றி தரக்கூடிய சூழல் உருவாகும். மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. அட்டம குரு. ஆண்டியும் அரசனாவான், அரசனும் ஆண்டியாவான். இந்த அட்டமத்தில் குரு என்பது அரசன் ஆண்டியாக காலம். எனவே நிறைய வருவாய்கள் வருவது போல் தோன்றும். மனசுக்கு எண்ணங்கள் பெரிதளவில் இருக்கும், ஆனால் செயல்திறன் மிக குறைவாகவே இருக்கும். நல்ல நல்ல நட்புகளை இழக்கிறது, கருத்து முரண்பாடுகள், சஞ்சலங்கள், வாக்குவாதங்கள், பிரிவுகள் இப்படி உங்களோட வாழ்க்கையில் ஏதோ விதத்தில் தள்ளாடி நடக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். இதற்கான சூழலை உருவாக்காதீங்க. எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் ஆணவம், அவசரம், திடீர் முடிவு. ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும்னா தெளிவு அவசியம். அதிக சந்தோஷத்தில் எடுக்கிற முடிவுகள் ஆபத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அதிக கோபத்தில் எடுக்கிற முடிவுகளும் ஆபத்தை ஏற்படுத்தும். முடிவுகள் எடுக்கும்போது எப்பயுமே மனம் தெளிவாக இருக்கும். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களை பொறுத்தவரையில் சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்தாலும் குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும், ஆனால் முடிவுகள் எடுக்கக்கூடிய கேது பகவான் 10ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கார். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாது. சஞ்சலத்தையும் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தும். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், யார் உதவி செய்வார், யார் தீமை செய்வார், உங்களாலேயே புரிந்து கொள்ள முடியாது. நான் அவர் அப்படிலாம் நம்பியிருந்தேன், இப்படி ஏமாத்திட்டாங்க, இவர் இப்படி செய்வார் நான் நினைக்கவே இல்லை. இதெல்லாம் கால சக்கரத்தின் சூழ்ச்சி. எனவே இந்த 2025ஆம் ஆண்டு உங்களை பொறுத்தவரையில் தடைகளை வென்று சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதிக உழைப்பு தேவை. ஒரு விடயத்தை நீங்கள் செய்கிறீங்களா, திட்டமிட்டு செய்யுங்க. இன்று இரவு எடுக்கும் முடிவை மறுநாள் காலை மாற்றிடாங்க. அது லாபமாக இருந்தாலும் சரி, சரியாக இருந்தாலும் சரி, எடுத்த முடிவில் பின் வாங்காதீங்க. தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுங்க. ஒருத்தருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னா அதை எப்படியாவது நிறைவேற்றிடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தாலே இந்த 2025ஆம் ஆண்டு உங்களை பொறுத்தவரையில் வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக அமையும். இரவு பயணங்கள் வேணாம். வண்டி வாகனங்களில் செல்லும் போது வேகத்தை தவிர்த்திருங்க. புதிய நண்பர்களுடன் கதைக்கும் போது அவதானம் தேவை. யாராவது ஆசை வார்த்தைகள், எளிய பூனையாக்குறேன் யானையாக்குங்கிற ஆசை வார்த்தைகள் சொன்னால் நம்பிடாதீங்க. இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு சில நபர்களால் உழைப்பின்றி உழைக்கும் வாய்ப்புகளை உருவாக்கி தருவதாக கூறி ஏமாத்திடுவாங்க. அப்புறம் பணம் இழந்த பிற்பாடு தான் தோணும், அடடா நம்ம இப்படி இல்லாமே செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஆக தெரியாத புரியாத நபர்களின் ஆசை வார்த்தைகளை நம்பாதீங்க. குடும்பத்தோட இணைந்து இருங்க. சரியோ பிழையோ பிரச்சனைகளை குடும்பத்திலிருந்து கதைங்க. உங்களோட மனைவியை நம்புங்க, உங்கள் பெற்றோர்களை நம்புங்க. இவ்வாறு செயல்பட்டீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பான நல்லதொரு வாழ்க்கை பயணம் அமையும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நன்றி.